மனிதன் படம் பிரமாதமாக நடிச்சிருக்க ரவினா என்ன தேவி என்ன தேவி மணி என்ன எனக்கு எப்பமே வாடா போடான்னு என்னையும் பேசுவார் என்ன வாடா போடான்னு பேசுகிற ஒரு பத்திரிக்காரன்னா ஒரு அதுதான் அவர் சொல்லுவார் மனிதனில் பிரமாதம்டா பிச்சிட்டே இருக்கு நீ இல்லைன்னா இல்லைடா அப்படிலாம் சொல்லிட்டார் எல்லாம் சொன்னாங்க ஆனால் அதை புக் பண்ண வரும்போது எப்படி சொன்னாங்கன்னா ஆனால் அந்த யூடியூப்ல நீங்கள் நீங்கள் நடிச்சு பேசியிருக்கீங்க பாருங்கள் அது மாதிரி இருக்கணும்னா இந்த படத்தில் முன்னூறு கூட நடிச்சிருக்கேன் நான் அதெல்லாம் கார்த்திக் சுப்ராஜ் படத்துல நடிக்கணும் ஏதோ பெரிய மனுஷன் நினைச்சேன் கை குழந்த என்ன அறிவுடா எப்பா யாசுநாதர் மாதிரி போல இருக்கு என்ன அறிவு எனக்குலாம் ரொம்ப பெருமையா இருந்தது கார்த்திக் சுப்ராஜ் பா என்னென்னா ஸ்கிரிப்டு காமிச்சப்பில் இன்னைக்கு என்ன சீனுன்னு ஒரே சந்தோஷம் எனக்கு எனக்கு ஒரு நாலு லைனு சூர்யாவுக்கு ஒரு நாலு லைன் பாடா சீக்கிரம் முடிஞ்சிரும்டா அப்படின்னு நினச்சிட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சா நாலு மணி வரைக்கும் போகுது அந்த ஆளுக்கு அந்த டைரக்டருக்கு திருப்தியே வரமாட்டேங்குது ஒன்மோரும் கேட்க மாட்டுறாரு ஒரு தடவை இப்படி எடுக்கிறாரு அந்த ட்ரெயின் ஒழுங்காக வரலனா நாங்கள் என்ன செய்ய முடியும் நீ திருப்பி முழுசாக பேசுகிறான்னு சொல்கிறார் அதை டப்பிங்கில் பார்க்கும்போது நான் ரசித்து கார்த்திக் சுப்ராஜுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அந்த ட்ரெயின் இஸ் உடனே சொல்லும் போது ஆங்கில படத்தில் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் நம்ம படத்தில் இருந்தாண்டா ஆங்கிலத்தில் திருடுறான்ற அளவில் அற்புதமான ஒரு விஷயத்தை செய்வார் அதனால் கார்த்திக் சுப்ராஜ் வந்து ஒரு பெரிய டைரக்டரு இப்போ கூட சொன்னேன் யோ அந்த படத்தில் பெரிய வேஷமா முடியா நான் நறுச்ச முடி நறுச்சத்தில் இதோட கொடுத்து கொடுத்து இப்போ கூட பேசும்போது சொன்னால் அது ஒரு தம்பி சொன்னார் டான்ஸ் மாஸ்டர் அது எல்லாம் இளைஞர்களோட சேர்ந்து வேலை செஞ்சேன்னு அப்பாடா நம்மலாம் இளைஞர்கள் தாண்டான் தெம்பா உட்காந்துட்டு இருந்தேன் எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை அதனால தான் நான் புறப்படணும்னு சொன்னேன் எஸ் ஜெய் சூர்யாவை நான் எதுக்கு சொல்கிறேன்னா குடிகாரனா நடித்து ஹிந்தியில் கெஷ்டு முகர்ஜின்னு ஒரு ஆர்டிஸ்ட் செத்து போயிட்டார் அவர் யாருன்னா ஷோலே படத்தில் அமிதாப் பச்சனும் தர்மேந்தர் பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு ஜெயிலில் ஜெயிலர் அஸ்ராணிக்கிட்ட போய் சொல்லுவார் அந்த கேரக்டர் பேர் அவர் பேர் தான் கெஷ்டு முகர்ஜி அந்தால் குடிச்சிட்டு நடித்த மாதிரி உலகத்தில் நான் யாரையுமே பார்த்ததே இல்லை ரசிப்பேன் அந்தால் அதுக்கு அடுத்தது நான் ரொம்ப ரசித்தது வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் நான் வந்து பெரிய ரசிகன் இங்கே என்னென்னா நடிகர் திலகமாகட்டும் புரட்சித் தலைவராகட்டும் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ஆகட்டும் அவங்களுக்கெல்லாம் நான் பெரிய நான் அது வேற என் வீட்டில் மூணு ஃபோட்டோ வச்சுருக்கேன் சம்மந்தம் இல்லாமல் இவங்க ஃபோட்டோலாம் வச்சுட்டு டெய்லி கும்பிடுவேன் ஆனால் திட்டிகிட்டே கும்பிடுவேன் உங்களெல்லாம் தான்டா ஒருத்தனும் கூப்பிட மாட்டுறான் என்ன ஏன்னா நல்லா நடிக்கிறோம் நல்லா நடிக்கிறோன்னு பேர் வாங்கி கூப்பிட மாட்டாயிர கூப்பிட வைங்கடா சொல்லிட்டு வருவேன் எங்க அப்பாவும் வச்சுக்குவாங்க அந்த மாதிரி அமிதாப் பச்சனை ரசிச்ச விதவிதமா குடிகாரனா பண்ணி காட்டியிருக்காரு அதை போல இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா ஒரிஜினல் குடிகாரனா ஆனால் அந்த குடி குடிக்க மாட்டார் அதான் ஆச்சரியம் அது இப்ப நிறுத்திட்டாரு உடம்புக்கு எடுத்து நிறுத்திட்டார் அப்படியா சூரிய அதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷத்தில் இருக்கலாம் அது வேற இல்லையா சந்தோஷத்தில் தான் இருக்கலாம்னு சொல்லுவோம் ஏன்னா நான் கூட அப்படி தான் எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டேன் இப்போ எனக்கு வந்து கொடுக்குறவங்க கூட ஒன்றரை லிட்டர் கொடுக்க மாட்றான் எழுநூற்றி ஐம்பது மில்லி கொடுக்குறான் ஏன்னா நம்மெல்லாம் இதில் வந்து இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில் வந்து தம்பி மாதிரி தான் ஹீரோ மாதிரி மூடியை திறந்தா போதும் இப்போல்லாம் டொக்காயிடுறேன் வர வரமாட்டாங்க தேவி மணி என்ன சந்தோஷப்படுற தயாரி சாப்பிட்ற இதில் நம்மளை எப்படி இவன் அப்படின்னு நினைக்கிறார் ஆனால் அந்த எஸ் ஜே சூரிய பண்ண விதம் இருக்கு பாருங்க என்ன அழகான அதாவது இவ்வளோதான் போதை இவ்வளோ தான் இருக்கணும் ரொம்ப லிமிட்டெட் ஸ்கோப் அதில் ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் அந்த ஒரு சீனில் குழந்தை அழுதவுன்னு புருஷன் முன்னாடி சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க டக்குன்னு ஏந்திரிப்பாங்க ரெண்டு பேரும் குழந்தைன்னு ரெண்டு பேருடைய கலவையும் இருக்கிறதை கார்த்திக் சுப்ராஜ் சொல்ல அதை அருமையாக செய்து காட்டினார் எஸ் கே சூர்யா அதனால சொல்றேன் அவர் நல்ல நடிகர் பாவிசியமா நான் முதல்ல அட்வைஸ் பண்ணிட்டேன் முன்னாடியே யூடியூப்ல பார்த்துருப்பீங்களா நான் சொல்லிட்டேன் இந்த பேர் அவங்க சொல்றேன் சொல்லிட்டு நீ பாடி சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு இருக்க ஏத்து நல்லா நேரம் சினிமாவில் மட்டும் தெரிஞ்சுக்க தேவையா இருந்தா நான் சொல்றது சகோதரர் தம்பி ராம ஆகட்டும் செந்தில் ஆகட்டும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சினிமாவில் மட்டும் தேவையாக இருந்தா கருவிலேருந்து வெளியே எடுத்துட்டுருவான் வாங்க சார் நடிக்கிறதுக்கு தேவையில்லைன்னு சொன்னா எதிர்க்க நின்னா கூட அடையாளம் தெரியாது அடையாளமே தெரியாது வார மனிதன் படத்தில் நான் நல்லா நடிச்சிருக்கேன் அதில் நல்லா நடிச்சிருக்கேன் இப்ப மருதுல பண்ணியிருக்கேன் ராதாரவி அப்படிலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த போட்டி என்னடான்னா இவர் நடிக்குமா அவர் நடிக்கும் அவர் நடிக்கும் மூணு ஹீரோ மூணு ஹீரோயினை சொல்லி மற்றும் பலர்னு விட்டுருச்சு காலியில இருந்து ராதா ரவி ராதா ரவிய தெரியல இந்த பொண்ணுக்கு இந்த கருமத்தை கூட்டு நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்காக கோபத்தில் சொல்லல இது என் பேரை சொல்ல ராதா புள்ள இல்லைன்னு ஆயிட முடியுமா அப்படி இல்லை இதை ஒவ்வொரு வாட்டியும் இந்த காம்பியர் பண்ற பொண்ணுங்களுக்கு சொல்லுவேன் நான் என்கிட்ட மாட்டாதம்மா பேசிட்டு இது வர்றதுக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணணும் இப்போ மனிதன் படத்தில் எனக்கு நல்ல பேர் ஏன்னா ஹோம் ஒர்க் பண்ணணும் என்ன பண்ணா பிரகாஷ் ராஜா கொள்ள முடியும்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வந்தேன் ஏன்னா அவன் பெரிய இஸ் வாண்டட் ஆர்டிஸ்ட் இந்தியாவில் இன்னைக்கு வாண்டட் ஆர்டிஸ்ட் வந்து பிரகாஷ் ராஜ் ஒருத்தந்தான் வேற யாருமே கிடையாது அதனால அவனை நம்ம கொல்லணுமே அதுக்காக நான் வரேன் எனக்கு எப்பவுமே கில்லர் இன்ஸ்டிங் வந்து பிரபு சாலம படத்தில் நடிச்சிருக்கோம் நல்ல தம்பி நல்லா ரொம்ப மதிப்பார் ஆனா நான் நடிக்கும் போது ஸ்டார்ட் கேமரா இருக்கிறது தம்பி ராமையா கொல்லணும் வெளியே வர வரைக்கும் விட மாட்டேன் அதே மாதிரி இந்த விஜய் சேதுபதி இன்னைக்கு தான் நான் சொன்ன ஒரு படம் பார்த்தேன் ஷேவ் பண்ணி இந்த சனியன் தாடியை ஒட்டிக்கீங்க வளர்த்துக்கிட்டு மூணு ஹீரோ போட்டிருந்தாங்க வரிசையா இப்படி இது மாதிரி போட்டா யார் யாருன்னே அடையாளம் தெரியலையா பேர் தெரியலையா அழகான நடிகை விஜய் சேதுபதி நீ வேணாலும் பாரு நீ நம்பர் ஒன்ல தான் நிப்ப ஏன்னா உன்னுடைய டெடிக்கேஷன் என்னன்னு எனக்கு தெரியும் அதனால சொல்லும் ஆனால் இந்த படத்தில் போட்டாங்க இந்த அந்தமாக சொல்லிச்சு உலகத்திலேயே இல்லாமல் ஒரே புது விஷயம் என்னென்னா இவர் எஸ்ஜே சூர்யா பாடியிருக்காருன்னு அவர் பாடியிருக்கார் அப்புறம் பார்த்தேன் எஸ்ஜே சூர்யாவே பாடும்போது இல்லையா மற்றவங்களாம் பாடினா என்ன அதுக்காக நான் சொல்கிறேன் நான் வேறு அர்த்தத்தில் சொல்கிறேன் நீ வேறு நல்லா மிக அற்புதமாக அவர் எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நல்ல டான்ஸ் ஆடுற டைரக்டர்னு முதல்ல பேர் வாங்கினவர் நான் அவரும் திருமஹனில் நடித்தோம் நல்ல ஒரு ஒரு ஆக்டரு தெலுங்கு படம்லாம் டைரக்ட் பண்ணுறாரு இந்த படம் வந்து இறைவியை பற்றி பேசுவதை விட இண்டிவிஜுவலை பற்றி சொன்னாலே இந்த படம் எப்படிப்பட்ட படம்னு தெரியும் அதற்காக சொல்கிறேன் எனக்கு இறைவி டைட்டில் எனக்கு நான் தமிழ் பெரியந்தான் சில பேர் சொல்லி சொல்லி இந்தி ஒழிகன்னு சொல்லி உருப்பிடாம போனவன்ல நான் ஒருத்தேன் ஏன்னா சொன்னவங்க எல்லாம் இந்தி கத்துக்கிட்டாங்க நம்மளை விட்டாங்க அதனால தமிழ் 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 ஏன்னா இந்தி கத்துக்கிட்டு இருந்தா ஐஸ்வர்யா ராயவே கெடுத்திருப்பேன்ல அங்க இல்லையா நமக்கு அந்த வேஷம் தானே கொடுப்பான்ல வேற என்ன நமக்கு என்ன கடவுள் வேஷமா தர போறான் அது தம்பி வந்து டைரக்டர் தம்பி வந்து தெரியாமல் இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்லவன் வேஷம் கொடுத்துட்டாங்க என் மூஞ்சு பார்த்த உடனே ஃபஸ்ட்டு டே தந்தியில் பார்த்தேன் விளம்பரம் போட்டிருந்தாங்க ஆச்சரியமாக இருந்தது ஏ என்னையும் விளம்பரத்தில் போட்டிருக்காங்கடா பரவாயில்லடாருன்னு உடனே ஒன்று சொன்னாங்க ஏங்க நீங்கள் தான் இதில் வில்லனான்னு கேட்குறாங்க நான் தான் நல்லவன் இதில் இருக்கிறதுலே நல்லவன் நான் தான் அதில் சொல்லி ரொம்ப நேரத்தை வீணாக்க வேணாம் ஏன்னா சீக்கிரம் முடிச்சிடணும் ஏன் அந்த பொண்ணை நான் தப்பா சொல்லலை அந்த மற்றும் பலரில் ஏன் பேர் வ வரல காலி மாதிரி நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் ஏன்டா பேர் வரல பேர் வரல தம்பி டைரக்டர் தம்பி ட்ரைலரில் போடுறார் என் பேரை ரவின்னு ஒரு விளம்பரத்துலேயும் போட்டார் அப்புறம் ஏன் பேர் வரல மற்றும் பலரில் வருது நான் யோசிப்பேன் நான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ் உள்ளேன் இங்கே இருக்கிறதில்ல நான்லாம் நடிக்க வரும்போது நிறைய பேர் வந்து அவங்க அம்மா மடியில் பால் குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க அது வேற விஷயம் அப்படியே யோசித்தேன் அப்புறம் பார்த்தா பிஆர் ஓ நிக்கில் சொன்னாங்க ஆ பாட நிக்கில் இருந்தால் நம்மளை போட மாட்டாட ஏன்னா அவன் இருந்த கேம்பே வேற இப்போ தானே வெளியே வந்திருக்கான் அதுக்காக சொல்ல அந்த பழைய பழக்கம் உடலை போல இருக்க அவனுக்கு நினச்சிக்கிட்டேன் இன்னும் அப்படியே தான் நம்மளை நினச்சிருக்கான் போல இருக்குன்னு இன்னே ஒன்று சொல்கிறேன் நான் ஸ்கூலில் எக்ஸாம் எழுத போனேன் அதை ஸ்டடிங் இன் சென்ட் பீட்ஸ் இந்தியன் ஸ்கூல் ஸோ அங்கே போய் எக்ஸாம் எழுதும் போது காப்பி அடித்து எழுதுனேன் பக்கத்தில் அப்படியே எட்டி பார்த்துட்டு எழுதினேன் எங்கள் ஹெட் மாஸ்டர் பிடிச்சிட்டா என்ன வாட் என்னடா அங்கே பார்த்து எழுதுகிறேன் நோ சார் மை மை மதர் ஒன்லி டோல் என்னடா உங்கள் மதர் டோல்டு என்ன சொல்லிச்சு உங்கள் அம்மா பார்த்து எழுதுறான்னு சொல்லிச்சு அதனால் நான் அவரங்களை பார்த்து எழுதுனேன் ஒரு அரை விட்டான் பார்த்து மீன்ஸ் கேர்ஃபுல்லாக எழுதுன்னு ஸோ அம்மா சொன்ன வார்த்தையை நான் தப்பாக யூஸ் பண்ணி தப்பாக யோசிச்சிட்டேன் அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன் அம்மா சொன்னதை தப்பாக எடுத்துக்காமல் கரெக்டான அர்த்தத்தோடு எடுத்துக்கோங்க யோ ஏ நான் நல்லது வேற ஸ்கூல் விஷயமாக சொல்கிறேன் நீ வேற எதையோ நினச்சிக்கிட்டு கையை தட்டி என்ன மாட்டி விட்ருவீங்க போல இருக்குது அதனால் அப்படிலாம் இல்லாமல் நல்லபடியாக இருங்க டு த ஆல் த யங்ஸ்டர்ஸ் இட் இஸ் ராதா ரவிஸ் மெசேஜ் ஆஸ் அ லயன்ஸ் கிளப் மெம்பர் அஸ் அ லயன்ஸ் கிளப் மெம்பர் ஐ எம் கிவிங் அ ஸ்மால் மெசேஜ் ஃபினிஷ் ஆஃப்டர் த மெசேஜ் தட் இஸ் யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கீங்க ரொம்ப ஃபார்வர்டு திங்கிங்லலாம் இருக்கீங்க எல்லோரும் இருங்க ஆனால் தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் எந்த நாட்டில் முதியோர் இல்லம் இரு இல்லையோ அந்த நாடு தான் மனிதாபிமானம் கொண்ட நாடு என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் தாய் தந்தையரை சேர்த்து விடாதீர்கள் முதியோர் இல்லத்தில் ஏன்னா ஸ்கூலில் போயிட்டு பையன் வரான் வீட்டுக்கு மழை பெஞ்சிருச்சு நனைஞ்சிட்டான் வீட்டுக்குள்ளே உடனே அப்பங்காரில்ல ஏண்டா மழை என்ன நின்றுட்டு வர வேணாம் ஒரு தட்டு தட்டுனா அண்ணங்காரன் சொன்ன இந்த செனினுக்கு இதே வேலையை போயிடுச்சு ஆனால் தாய் மட்டும் துண்டை தோட்டிக்கிட்டே இந்த தலையை இந்த சனியம் பிடிச்ச மழை ஏன் தான் என் பையன் வரும்போது வந்துச்சோன்னு மழையை திட்டுவதான் தாய் இயற்கையை திட்டுகிறார் அதனால் அப்படிப்பட்ட தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் ஏன்னா நான் வந்து தாய் இல்லாதவன் தகப்பன் இல்லாதவன் அனாதை அல்ல நீங்கள்லாம் இருக்கும்போது நான் அனாதை அல்ல யாருமே இல்லை என்றால் தான் அனாதை அதனால் அனாதை இல்லை